Margazhi is coming at least twenty minutes a day.
margazhi மாதம் வருது. தினமும் இருபது நிமிஷத்துக்கு.
This is a vibration which will bring certain vibrance and dynamism to your energy.
இந்த அதிர்வு உங்க சக்தி அமைப்புக்கு ஒருவித துடிப்பையும் உயிரோட்டத்தையும் கொண்டு வரும். இது உங்களை கொஞ்சம் போதையாக்கவும் செய்யும்.
It also inebriated, but this is an inebriation bring incapacity.
ஆனால் அது உங்களை செயலிழக்க செய்யாது. அது உங்களை வல்லமையாக்கும். நீங்க உங்க சாதனாவை நல்லா செஞ்சா உங்க உடல் உங்களை கைவிடாது, உங்க மனசு உங்களை கைவிடவே விடாது.
Well,
நம்ம இப்ப இருக்கிற நிலையோட எல்லைகளை நம்ம கடந்து போக விரும்பும்போது
when we want to cross the boundaries of our present existence, you need madness in your heart,
உங்க இதயம் பித்தா இருக்கணும். ஆனா மூளை முற்றிலும் சமநிலையா இருக்கணும்.
absolute balance in the head.
இந்த Sadhana நம்ம இதயத்துல பித்தத்துடைய நெருப்பை கொண்டு வரும்.
This is the sadhana. Bring the fire of madness in our hearts, but absolute stability and stillness in our minds and dynamism in our bodies.
நம்ம மனசுல முழுமையான ஸ்திரத்தன்மையையும் அசைவின்மையையும் கொண்டு வரும்.
For this to happen, sadhana is very important,
நம்ம உடல்ல உயிரோட்டத்தை கொண்டு வரும். இது நடக்கிறதுக்கு Sadhana ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வேற வழியே இல்லை.
otherwise there's no other way. But also finding rhythm
ஆனா இயற்கையா நடக்கிற செயல்முறைகளுடைய தாளத்தை கண்டுணர்றதும் மகத்துவம் வாய்ந்தது, அல்லது
with the natural processes that are happening is significant, if not absolutely important.
ரொம்ப முக்கியமானது.
Why waste something that's supporting us when it is available free?
ஏதோ ஒன்று இலவசமாக நமக்கு துணை புரியும் போது அதை வீணாக்குவானே.
If you were to say, sail in the oceans without powered ships of today, to sail.
நீங்கள் சமுத்திரத்தில் இன்னைக்கு எரிசக்தி கொண்ட கப்பல்கள் இல்லாமல் பாய்மர கப்பலில் போகணுன்னா
Now, uh, every little breeze and wind, you're watching out because this will decide whether you're going to go somewhere or go nowhere,
சின்ன சின்ன காத்தடிக்கும் போதும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுதான் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்களா இல்லையா அல்லது தவறான இடத்துக்கு போகிறீங்களான்னு நிர்ணயிக்கும்.
or end up in the wrong place.
ஒரு சமயத்தில் நான் hang கிளைடரில் பறந்தேன்.
Well, there was a time when I was flying hang gliders. There have been days, go to the mountain cliff and sit there and sit there and sit there, wait for the right wind to come.
அப்போது நாள் கணக்காக மலை உச்சிக்கு போய் உட்காருவேன் உட்காருவேன் உட்கார்ந்துட்டே இருப்பேன். சரியான காற்றுக்கு காத்துட்ருப்பேன்.
There have been days, weeks, where we sat there, sat there, sat there, but never flew.
பல நாளாக பல வாரமாக பறக்கவே பறக்காமல் உட்கார்ந்துருப்போம். ஆனால் கொஞ்சம் பொறுமை எழுந்து, சரி என்னதான் ஆயிட போகுது,
But if you get little impatient and think, okay, let… what the hell, let me try it.
பறந்து பார்ப்போமே அப்படின்னு குதிச்சவங்க மொத்தமாக பறந்து போயிட்டாங்க.
Those people flew away. So there was a saying among the hang glider pilots,
அதனால் ஹேங் கிளைடர் பைலட்டுகள் மத்தியில் இப்படி பேசிக்குவாங்க.
there are bold pilots and old pilots, there are no bold old pilots.
துணிச்சலான பைலட்டுகள் இருக்கிறாங்க, முதுமையான பைலட்டுகள் இருக்கிறாங்க, ஆனால் துணிச்சலான மூத்த பைலட்டுகள் இல்லை.
So, old Because
இயற்கையாகவே ஒரு உதவி இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது சிறந்தது.
use it. So the month of Margazhi is coming, sixteenth of December, fourteenth, fifteenth of January is Margazhi, till fourteenth is Margazhi.
மார்கழி மாதம் வருது. December பதினாறுலேருந்து ஜனவரி பதினாலு பதினஞ்சு வரைக்கும் மார்கழி.
What this means is,
அப்படின்னா
in terms of inertia, in the northern hemisphere,
மந்தத்தன்மையை பொறுத்த வரைக்கும் பூமியுடைய வடதுருவத்தில் இந்த மாதம் மந்தத்தன்மை அதிகபட்சமாக இருக்குது.
this is a month where the inertia is at its highest. That means
அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இப்படி ஆயிடுவீங்க.
unknowingly, everything slows down.
தெரியாமலே எல்லாமே மெதுவாகுது. உடலும் வேகம் குறைய பார்க்குது.
Body tries to slow down. Uh, we must make sure we're active, otherwise the body slowing down is not just about the body, it also into it.
நம்ம துடிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லைன்னா உடல் வேகம் குறையிறது வெறும் உடலை பற்றினது மட்டும் இல்லை, அது மனசையும் அதுக்குள்ளே இழுத்து கொஞ்சம் மனசோர்வுக்கு ஆளாக்கும்.
It is recorded everywhere in the world.
உலகத்தில் எல்லா பக்கமும் குளிர்காலத்தில் பலவிதமான மனசோர்வில் ஆழ்ந்திருக்கிறவங்க எண்ணிக்கை பெருகுது.
During the winter months, the volume of psychological depressive conditions are multiplying.
எனக்கு புள்ளி விவரங்கள் தெரியல, ஆனால் அது இயற்கையால் பெருகுது.
I don't know the stats on it. They multiply because naturally there may be other aspects that
வேற பல அம்சங்களும் இருக்கலாம். அவங்க சமூக செயல்பாடுகளும் மற்ற விஷயங்களும் குறையுது, அதுவும் இருக்குது.
come down. Those are also there, but it's a fact well established that if you sprout a seed in the month of March, how it will sprout?
ஆனால் இதுதான் கண்கூடான உண்மை. நீங்கள் March மாசத்துல விதை விதைச்சா அது எந்த அளவு முளைவிடும், அதே விதையை மார்கழி மாசத்துல December ஜனவரிக்கு நடுவில் விதைச்சா எப்படி முளைவிடும்னு பார்த்தா அதில் வித்தியாசம் இருக்குது.
You try to sprout the same seed in this Margazhi between December and January, how it will sprout, there is a difference. It's because of this, in southern India, it was almost like a ban.
இதனால தான் தென்னிந்தியாவில் இதை கிட்டத்தட்ட தடையே செஞ்சிருந்தாங்க. ஒரு பெண் இந்த சமயத்தில் கருத்தரிக்கக்கூடாது.
A woman should never conceive in this month. If she conceives in this month, it could be not developed kind of baby coming out, you know.
இந்த மாதத்தில் அவங்க கருத்தரிச்சா அந்த குழந்தை முழு வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். புரியுதா?
I didn't point at anybody.
நான் யாரையும் சுட்டி காட்டல.
So a lot of precautions being taken to see that a woman does not conceive in this month, because what sprouts in this month will not be of the best quality.
அதனால ஒரு பெண் இந்த மாதத்தில் கருத்தரிக்காம இருக்க நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் முளைக்கிறது சிறந்த தரமுடையதா இருக்காது. நம்ம பாரம்பரியத்தில் இப்படி கதைகள் இருக்குது.
There are stories in the tradition which says uh, during Margazhi month, don't do anything auspicious, conceive, all kind of things.
மார்கழி மாதத்தில் புனிதமான எதையும் செய்யக்கூடாது, பெண்கள் கருத்தரிக்கக்கூடாது, இப்படி நிறைய சொல்லுவாங்க.
And they say, at this time, certain spirits will come upon you,
அதோட இந்த சமயத்தில் சில பேய்கள் உங்களை பிடிச்சுக்கும், உங்களுக்கு வாய் பேச முடியாமல் போகும்னு சொல்லுவாங்க.
numb, not do any business,
அதனால் நீங்கள் தொழில் ஒப்பந்தங்களையும் புனிதமான எதையும் இந்த சமயத்தில் செய்யக்கூடாது.
you should not do.
அப்படி செஞ்சால் முட்டாள்தனமான எதையோ செஞ்சிடுவீங்கன்னு சொல்லுவாங்க.
So when things slow down like this,
அதனால் எல்லாம் இப்படி வேகம் குறையும் போது சில விஷயங்களை செய்யறது நல்லது.
that's why you start lighting lamps all over the place,
இதனால தான் எல்லா பக்கமும் விளக்கேற்ற ஆரம்பிக்கிறீங்க.
because light, fire.
ஏன்னா விளக்கு வெளிச்சம், அந்த நெருப்பும் சக்தியும் கொஞ்சம் வித்தியாசத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு உங்களுக்கு வித்தியாசம் புரியாமல் இருக்கலாம்.
Today you may not understand the difference because everywhere electric lights are on and you visually don't feel it.
ஏன்னா மின் விளக்குகள் இருக்குது, பார்வை அளவில் உங்களுக்கு இது தெரியல.
And essentially, you are uh, nearly seventy percent or more totally visually on perception.
ஆனால் அடிப்படையாக நீங்கள் கிட்டத்தட்ட எழுபது சதம் அல்லது அதுக்கு மேலே உள்வாங்கிக்கிறதுக்கு பார்வையை சார்ந்திருக்கிறீங்க.
Hmm?
உங்கள் கண்களையோ பார்வையையோ எடுத்துட்டா உங்கள் உள்வாங்கிற திறன் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இல்லாமல் போயிடும்.
Take away your eyesight, your sight, mm, nearly seventy percent of your perception is gone
மற்ற புலன்கள் அந்த அளவு வேலை செய்யறதில்ல.
working.
அதை நம்ம மாற்ற முடியும், நம்ம மாற்றவும் செய்யணும்.
We can change it, we should change it.
இது யோகாவுடைய ஒரு அம்சம்.
This is one aspect that is, we bring down
நம்ம பார்வையால் உள்வாங்கிறத குறைக்கிறோம், பார்த்து உள்வாங்கிறதுடைய விகிதத்தை குறைக்கிறோம்.
the proportion,
உங்கள் பார்வையை தொலைக்க விரும்புறீங்கன்னு இல்லை, அதை குறைக்கிறீங்க.
not that you no, you bring it down. That's the idea of
அதுதான் கண்மூடி உட்காரதுடைய நோக்கம். தவற விட்டுடுவோமோ அப்படிங்கிற பயம் இல்லை, நம்மளே விலகி இருக்கிறோம்.
no FOMO.
கண்மூடி உட்கார்ந்தா உங்க பார்க்கும் புலன் வேலை செய்யலை.
Your visual is done.
அவங்க என்ன பேசுகிறாங்க?
Initially,
ஆரம்பத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்குது.
these issues are there time.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்
You know whether it's a breeze blowing, somebody talking or something happening, it's all about the same, just
காற்று வீசினாலும் யாரோ பேசினாலும் வேற அபத்தங்கள் நடந்தாலும் எல்லாமே அதே தான், வெறும் சத்தம்.
Hello? Take some time, figure it out.
அதை புரிஞ்சுக்க கொஞ்சம் நேரம் எடுத்துக்குங்க.
Otherwise, every sound, one sound is wonderful, another sound is horrible, sound is beautiful word, that sound is bad word.
இல்லைன்னா ஒவ்வொரு சத்தமும், ஒரு சத்தம் அற்புதமாக இருக்கும், இன்னொரு சத்தம் கொடூரமாக இருக்கும், ஒரு சத்தம் அழகான சொல்லா இருக்கும், இன்னொரு சத்தம் கெட்ட வார்த்தையாக இருக்கும்.
Uh, if you the sound, not simply in your head.
நீங்கள் சும்மா சத்தங்களை கவனிச்சா, உங்கள் மூளையில் சும்மா எப்போதும் அர்த்தங்களை கற்பனை செய்யாமல் இருந்தா, நீங்கள் ஏன் உங்கள் மனசில் எல்லாத்தையும் டைப் செஞ்சு பதிஞ்சு வச்சிட்ருக்கிறீங்க?
Why are you typing out things, transcribing things in your mind? Hello? Even now,
இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த சத்தங்களை கேளுங்க.
this sound, listen, then you will see where is the sound coming that is your life.
அப்போ நீங்கள் எங்கே இருந்து சத்தம் வருதுன்னு பார்ப்பீங்க. அது உங்கள் உயிருக்கு ஊட்டம் அளிக்கும்.
From where is the sound coming which does not nurture your life?
உங்கள் உயிருக்கு ஊட்டம் தராத எந்த சத்தமும் இல்லை.
Because you're going on transcribing into whatever stupid language you know, then you do not know the quality of the sound.
உங்களுக்கு தெரிஞ்ச முட்டாள்தனமான மொழியில் நீங்கள் அதை பதிஞ்சுக்கிட்டே இருக்கிறதால அந்த சத்தத்துடைய தன்மை உங்களுக்கு தெரியறதில்ல. மனசில் அதுக்கு அர்த்தம் கொடுக்காம சும்மா கேட்க கற்றுக்கிறது முக்கியமானது.
Without any transcription in your mind is important.
அப்போது வாழ்க்கையுடைய இயற்கையான செயல்முறைகளுடைய தாளம் தப்பாமல் இருக்கிறது எப்படின்னு உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிடும்.
Then you will simply know how to be in rhythm with the natural processes of life. So Margazhi is coming, it's good this month, all of you who are here,
margazhi வருது, அது நல்லது. இந்த மாதத்தில் இங்கே இருக்கிற எல்லாருமே இதை செய்யலாம், மற்ற எல்லாரும் கூட இதை செய்யலாம்.
maybe we can even tell everybody else from sixteenth
December பதினாறாம் தேதியிலிருந்து அல்லது இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம்.
start, at least
ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது நிமிஷமாவது நீங்கள் நடக்கும்போது, வேலை செய்யும் போதும்
when you're walking.
சொல்லலாமா? இந்த சத்தத்தை சொல்ல உங்கள் வாய் மூடி இருக்கணும்.
Should be shut.
முடிஞ்ச அளவு இதை சொல்லணும். ஏன்னா இந்த அதிர்வு உங்கள் சக்தி அமைப்புக்கு
Because this is a reverberation which will bring a certain vibration, dynamism to your energy system.
ஒருவித துடிப்பையும் உயிரோட்டத்தையும் கொண்டு வரும்.
If body rests,
உடல் ஓய்வெடுத்தா பரவாயில்ல,
it's okay.
ஆனால் உயிர் சக்தி தூங்கினா நீங்கள் வேகமாக மரணத்தை நோக்கி போகிறீங்க.
You're rapidly moving towards death. Does not mean how long you live,
மரணம்னா எவ்வளவு காலம் வாழ்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி இல்லை.
how long you live.
நீங்களும் நானும் எவ்வளவு காலம் வாழ்கிறோங்கிறத பற்றி யார் கவலைப்படுறாங்க? நம்ம எப்படி வாழ்கிறோம்,
Hello? How we live, quality is important.
நம்ம எப்படி வாழ்கிறோம், வாழ்க்கை தரம் முக்கியமானது.
Long, what does it matter?
எவ்வளவு காலமாக இருந்தால் என்ன?
Whether you're seventy or eighty or ninety or one
உங்களுக்கு எழுபது ஆனாலும் எண்பது ஆனாலும் தொண்ணூறு ஆனாலும் நூற்றி அறுபது ஆனாலும் அதனால் என்னன்னு கேட்கிறேன்.
what does it matter, I'm asking?
வாழ்க்கையின் தரம் என்ன? பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்கும் நான் எவ்வளவு உயிரோட்டமாக இருக்கிறேன்?
How alive am I? Has my aliveness reached its peak?
என்னுடைய உயிரோட்டம் உச்சத்தை அடைஞ்சிருக்குதா? உச்சம் அப்படின்னா அடிப்படையாக அது இதை பற்றினது தான்.
Essentially, it's about life is about
வாழ்க்கைங்கிறது உள்வாங்கிறத பற்றினது.
what we perceive.
நம்ம எதை உள்வாங்குறோம்? முழு உயிரோட்டமாக இருக்கிறதுனா உங்கள் உணரிகள் முழு வீச்சில் இயங்குது.
Being totally alive means your antenna is fully on.
உள்வாங்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் உள்வாங்குறீங்க.
Everything that is to be perceived is perceived. Then you die with knowing life.
அப்போ நீங்கள் உயிரை உணர்ந்த நிறைவோடு இறப்பீங்க.
You are static, krr, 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 krr.
நீங்கள்
You know, sometimes
அப்படியே சிக்கி இருந்தால் சில சமயம் உங்கள் ஃபோனில் இப்படி ஆகும் தானே?
hello, hello, hello. All you get is
உங்களுக்கு வெறும் கிசு கிசுன்னு தான் சத்தம் கேட்கும். நீங்கள் எந்த சேவையை பயன்படுத்துகிறீங்கிறத பொறுத்து இப்படி ஆகும். நீங்கள் கேட்க விரும்புகிறத உங்களால் கேட்க முடியாத போது எரிச்சலாகும் இல்லையா?
hello? Uh,
நீங்கள் எரிச்சல் ஆகிறதுக்கு கூட கொஞ்ச நேரம் கேட்கணும்.
you must hear for some time and then not hear, then you'll get frustrated.
அதுக்கப்புறம் கேட்க முடியாமல் போகணும். அப்போ உங்களுக்கு எரிச்சலாகும்.
Otherwise you will die.
இல்லைன்னா நீங்கள் வெகுளியாகவே இருந்து போவீங்க.
This is called as ignorance is bliss.
இதைத்தான் அறியாமை பேரானந்தமானதுன்னு சொல்கிறாங்க.
It's not bliss, it's just dumb.
அது பேரானந்தமானது இல்லை, முட்டாள்தனமானது. வேதனை இல்லை, பேரானந்தமும் இல்லை.
Maybe there is no suffering, there is no ecstasy.
அதுக்கு நீங்கள் கல்லாக வந்திருக்கலாம். உங்களை கட்டிட வேலைக்காவது பயன்படுத்தியிருப்போம்.
Hello? If you came as a rock,
நீங்கள் கல்லாக வந்திருந்தா எங்கேயாவது பயன்படுத்தி இருப்போம்.
இந்த பூமியில பரிணாம வளர்ச்சியுடைய உச்சம் இங்க ஜடப்பொருளை போல உட்கார்ந்திருந்தா என்ன பயன்?
On this planet,
அதுல என்ன அர்த்தம் இருக்கும்?
what's the point of that?
அதுல அர்த்தம் இருக்காது. அதனால பொருள் உடல் தரத்துல உயர்ந்த ஏதோ ஒன்றுக்கு வீற்றிடமா இருக்கிறதுக்கு தகுதியானதாகிறதுக்கு
Physical body, to do with it, for it to become to
அதுக்கு பல விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குது.
something of a superior quality.
ஏன்னா அடித்தளமும் அதே அளவு முக்கியமானது.
If the platform is
அடித்தளம் சரியா இல்லைன்னா அதுல வீற்றிருக்கிறதும் அவ்வளவு மகத்தானதா இருக்காது. அந்த அர்த்தத்துல உடலை நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
body, it is not about
இது நீங்க காட்சிப்படுத்த தசைகளை வளர்த்து வச்சு கழுத்து திருப்ப முடியாம இருக்கிறது இல்லை.
show, but you can't turn your neck. No, not like that.
அப்படி இல்லை,
Uh,
அது இலகுவான நிலையில இருக்குது, ஒருபோதும் தடையா நிற்காம இருக்குது. நீங்க இந்த பக்கம் போக விரும்பினா அது இந்த பக்கம் போகும், நீங்க அந்த பக்கம் போக விரும்பினா அது அந்த பக்கம் போகும்.
you want to go this way, wherever you want to take your life, your body will not say, I want to eat this, I want this, I want that, I want that.
உங்க வாழ்க்கையை எங்க கொண்டு போக விரும்பினாலும் நீங்க போக முடியும். உங்க உடல் நான் இதை சாப்பிடணும், எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்னு சொல்லாது. உங்களை வேற எங்கேயோ கொண்டு போகாது.
It will not take you somewhere else.
உங்க உடல் நீங்க விரும்புகிற இடத்துக்கு போகிற ஒரு வாகனமா மாறும்.
Your body you want, any vehicle
நீங்க ஓட்டுறது எந்த பாழா போன வாகனமா இருந்தாலும் அது நீங்க விரும்புகிற இடத்துக்கு போகலன்னா நீங்க எரிச்சலாகவும் துயரமாகவும் ஆவீங்க.
where you yes or no?
ஆமாவா இல்லையா? நீங்க ஒரு பைக்கோ காரோ ஓட்டினா நீங்க விரும்புகிற இடத்துக்கு போகாம அது வேற எங்கேயோ போகுது.
Driving a motorcycle or a car, and it doesn't go where you want, it goes somewhere. It wants to go here, it wants to go there by itself.
அது இங்கேயும் அங்கேயும் அதுவா போக விரும்புது.
This is a horrible isn't it?
இது கொடூரமான வாகனம் இல்லையா?
If you understand the body, if you experience the body,
நீங்க உடலை புரிஞ்சுக்கிட்டா, நீங்க உடலை ஒரு வாகனமா உணர்ந்தா, மனதை இன்னொரு வாகனமாவோ அந்த வாகனத்துடைய அங்கமாவோ உணர்ந்தா,
and then another part of that vehicle, they must go where you want to go.
ரெண்டுமே நீங்க விரும்புகிற இடத்துக்கு போகணும்.
If they go
வேற எங்கேயோ போனா அது சரியா தயார் செய்யப்படலை.
prepared well, steering wheel is out of
ஸ்டீரிங் wheel கட்டுப்பாடு இல்லாம போச்சு. இன்ஜின் போதுமான சக்தியை உற்பத்தி செய்யல.
not firing enough. So right now, Margazhi time, we are
அதனால இப்போ margazhi சமயத்துல எல்லாமே சரியா இயங்கிறத பத்தி தான் நமக்கு அதிக கவலை.
everything firing properly.
அதனால ம் சத்தம் செய்யலாம்.
Sound, mm, you can do this. It will also make leak,
இது உங்களை கொஞ்சம் போதையாக்கவும் செய்யும்.
but this is an inebriation.
ஆனா அது உங்களை செயலிழக்க செய்யாது.
It will not bring incapacity. It This is that kind of…
அது உங்களை வல்லமையாக்கும். இது அந்த மாதிரியான போதை.
One day it happened,
ஒரு நாள் இப்படி நடந்துச்சு. சங்கரன் பிள்ளையுடைய மனைவி
wife,
அவரை ஒரு மனோதத்துவ நிபுணர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஏன்னா அவரு குடிக்கு அவ்வளவு அடிமையாக இருந்தார்.
because he alcoholic.
மனநல மருத்துவர் அவரை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆய்வு செஞ்சாரு.
Psychiatrist studied for him and uh, then after a few
சில நூறு டாலர்கள் கட்டணம் கொடுத்ததுக்கப்புறம், உங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க மதுவை ஊன்றுகோலா பயன்படுத்துறீங்க.
problem is you're using alcohol as your crutch. Shankaran Pillai said, I don't agree with that nonsense.
Sankaran பிள்ளை சொன்னாரு, இந்த அபத்தத்தை நான் ஏத்துக்க மாட்டேன். அது என்னோட ஊன்றுகோலா இருந்திருந்தா நான் ஏன் எப்போதும் விழுந்துட்டே இருக்கிறேன்?
If it was my crutch, why am I falling down all the time? So, your body
உங்க உடல் உங்களை மேலே பிடிச்சுக்கணும், உங்களை கீழே விடக்கூடாது.
not let you down. Your mind should not let you down.
உங்க மனசு உங்களை மேலே பிடிச்சுக்கணும், கீழே விடக்கூடாது.
Hello? If it lets you
அது இன்னைக்கு உங்களை கைவிட்டா,
down. Today, <laughs> so many massive businesses have been built
பல பெரிய தொழில்கள் உங்க உடலும் மனமும் உங்களை கைவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சு கட்டமைக்கப்பட்டிருக்குது.
hoping your body let you down. So,
அவங்க சந்தையை வளர்க்கிற செயல்முறையில் இருக்கிறாங்க, அது வேற விஷயம்.
so that is business. But
ஆனா நீங்க உங்க சாதனாவை நல்லா செஞ்சா உங்க உடல் உங்களை கைவிடாது.
you do your sadhana well, your body,
நீங்க சரியான விஷயங்களை செஞ்சா உங்க மனசு உங்களை கைவிடவே விடாது.
if you do in this process,
இந்த செயல்முறையில இயற்கையோட சுழற்சியோடவும் இருக்க முடிஞ்சா அது உச்சகட்டமா இருக்கும்.
you're also then it's much, much better.
அது ரொம்ப ரொம்ப நல்லது.
Otherwise,
இல்லைன்னா காத்து உங்க பக்கம் அடிக்கலைன்னா நீங்க பாய்மர கப்பல்ல போக முயற்சி செஞ்சா கடினமானது.
you try to hard work,
நீங்க துடுப்பு போடணும், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்.
if you the wind, little
நீங்க காத்தோட சேர்ந்து போனா அது கொஞ்சம் சுலபமா போகும், வேலை ரொம்ப குறைவு. உங்க தசைகளை நீங்க வளர்க்க விரும்புனா உங்க விருப்பம்.
grow your muscles,
வேற எங்கேயோ போக விரும்புறதுக்கு மேல நீங்க பெரிய தசைகளை வச்சுக்க விரும்புறீங்க.
you want to have big
நீங்க துடுப்பு போடணும். ஆனா நீங்க எங்கேயாவது போக விரும்புனா காட்சிப்படுத்த உங்களுக்கு ஏதோ இருக்குதோ இல்லையோ நீங்க போகணும்.
go or not.
நீங்க உங்களை சுத்தி இருக்கிறது கூட இசைவா இருக்கணும்.